இன்றைக்கு உலக புகழ்பெற்ற Madurai சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கிய கள்ளழகரை லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சல்மான், வணக்கம். இன்றைக்கு கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது, விவரங்கள்.
நூத்தி எட்டு வைணவ தலங்களிலும் தமிழ் தமிழகத்துடைய தென் திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய Madurai மாவட்டம் அழகர் மலையில் அமை அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கள்ளழகர் திருக்கோயிலுடைய Sithirai Thiruvila கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடிய தொடங்கிய நிலையில் நான்காம் நில நாள் நிகழ்வாக நேற்று மாலை எதிர் சேவையானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று நள்ளிரவு தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் கள்ளழகர் எழுந்தருளிய நிலையில் பின்னர் அங்கு ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்த பின்பாக வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனை அடுத்தாக தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரம் பொன் சப்பரத்தில் எழுந்து தங்க குதிரை வாகனத்தோடு எழுந்தருளிய கள்ளழகர் தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பணசாமி கோயிலும் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்தாக ஆழ்வார்புரம் தமுக்கம் மைதானம் பகுதியை தொடங்கி ஆழ்வார்புரம் பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மண்டகப்படிகளிலும் தொடர்ச்சியாக எழுந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஒவ்வொரு பகுதியிலுமே வரும்பொழுது அந்த பகுதியில் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்தோடு பக்தர்கள் அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. இதனை அடுத்தாக காலை சரியாக ஆறு ஒன்று மணிக்காக ஆழ்வார்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றில் கள்ளழகர் பச்சை தங்க குதிரையில் பச்சை பட்டுடுத்தி எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்வானதும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்தாக தற்பொழுது அவர் அந்த மண்டகப்படி உள்ளே அமைக்க இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மண்டகப்படி, அதே போன்று வீரராகவ பெருமாள் மண்டகப்படி ஆகிய இரண்டு மண்டகப்படிகளையும் தற்பொழுது அந்த தங்க குதிரையில் கள்ளழகர் மூன்று முறை வலம் வரக்கூடிய அந்த நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சரியாக காலை ஆறு ஒன்று மணிக்காக வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையில் வந்தபோது அவரை வரவேற்க தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் பச்சை பட்டு உடுத்தி லட்சக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்தோடு வைகை ஆற்றில் எழுந்தருளிக்கிறார். தொடர்ச்சியாக வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளிய பொழுது சர்க்கரை தீபம் ஏந்தி ஏராளமான பக்தர்கள் கள்ளழகரை மனமுருக தரிசனம் செய்து வழிபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தற்பொழுது மூன்று முறை வலம் வந்த பின்பாக வீரராகவ பெருமாளுக்கும் அதே போன்று கள்ளழகருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்ட பின்பாக மதிச்சியம் வழியாக கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி ராமராயர் மண்டபத்தில் நடக்கூடிய தீர்த்தவாரி நிகழ்வுகளும் இன்னும் சில நிமிடங்களில் நடைபெற இருக்கிறது. அதில் கலந்து கொண்டிருப்பதற்காக ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இந்த சித்திரை கள்ளழகர் Sithirai Thiruvila என்பது உலக புகழ்பெற்ற திருவிழா என்பதால் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த நிலையில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து முழுவதுமாக பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டு வரப்பட்டு தற்பொழுது அந்த விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகள் அபிஷேகம் நடத்தப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.